Bro, கிணத்தடியில் போயிட்டு மண் ஏற்றணும் வாங்க ப்ரோ. என்ன தங்கம் சுரங்கம் மாதிரி ஈஸியாக போய் ஏற்றணும் வரத்துக்கு. தங்கத்தை கூட ஈஸியாக ஏற்று வந்துடலாம் போல. ஆனால் கிணத்தடியில் இருக்கிற மண் எடுக்கிறது தான் கஷ்டம். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், முயன்றால் சாதிக்க முடியும். ஆசைப்பட்டீங்க. SETHARA UDUROM, SETHARA மட்டும்தான் விட்றோம். நானும் ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வண்டி ஏற்றுன்னு பெட்ரோல் பங்கு போயிட்டு பெட்ரோலை போட்டுன்னு கிணத்துக்கு குளிக்க கிளம்பிட்டேன். கைஸ், ஒரு வழியாக கிணத்துக்கு வந்தாச்சு. எவ்வளோ ஆழமாக இருக்குதுன்னு பார்ப்போமா. இவ்வளோ தண்ணி இருக்குது, நீங்களே பாருங்கள். வெறும் குப்பையும் குளமாக இருக்குது. ஒரு வழியாக குதிச்சு ட்ரை பண்ணுவோம், மண் கிடைக்குமா கிடைக்காதா இல்லையான்னு. ஆனால் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை, ட்ரை பண்ணுவோம்.
சும்மா துண்டு பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை உன் மேலே வைக்க.
உள்மிச்சு சூப்பர் அடிப்பாரா என்ன?
ஃபைனலாக மண் எடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப தான் எடுத்தா என் கையில் இல்லை, சாக்ஸ் இருக்குது. இருங்க காட்டுறேன். இதுக்கப்புறம் இதுமாதிரி டாஸ்க்லாம் கொடுக்காதீங்க. கடைசியில் ஒரு கை மண் எடுத்துன்னு வந்துட்டேன். உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. உள்ளே ஒரு தண்ணி போயினே இருக்குது, என்ன பேச முடியல. கஷ்டப்பட்டு இந்த வீடியோ பண்ணிக்கிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஃபுல் வீடியோ யூடியூப்ல இருக்குது, மறக்காம பாருங்க மண் எப்படி எடுத்தேன். Tata bye bye love you. இந்த மண்ணை பத்திரமா எடுத்து நான் வீட்டில் வச்சுக்கிறேன்.